R B Udhayakumar R B Udhayakumar வந்து ஏதோ உங்க மாதிரி இந்த மாதிரி மீடியா பார்த்து சொல்லியிருக்காரா?
திமுகவையும் சேர்த்துட்டீங்க sir. வீடியோ வீடியோ
அவர் தான் அனுப்பியிருக்காரா? ஏதாவது மார்பிங்கா இருக்க போதுங்க, இல்லாட்டி ஏதாவது ஏஐல எதுவும் பண்ணிருக்க போறாங்க. எதுக்கு அவசியம் இருக்கு? நாங்கெல்லாம் வர்றோம், உங்களை பார்த்தா பேசுறோம். இதுனா சந்தனக்கட்டை வீரப்ப ஸ்டைல்ல கேசட் விட்டுட்டு இருக்காரா? அது தெரியலையா? அவரா இருக்காதுங்க, அப்படிலாம் பேச மாட்டாருங்க தம்பி. அவர்தானா? அவர்தான். ஒரு மார்க்கிங் இல்லை. என்ன சொல்லியிருக்காரு?
பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து அரசியல் அனாதை ஆக்கிட்டீங்க நீங்க, அவங்க திருப்பி திமுகக்கே அனுப்பி விட்டீங்க.
பதினெட்டு எம்எல்ஏக்களை சட்டமன்ற அவர் பழனிசாமி ஆட்சியில் தொடர திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பழனிசாமிக்கு ஆதரவா வாக்களித்தவர்கள் இந்த பதினெட்டு எம்எல்ஏ கூட உட்கார்ந்துருக்காரு. அவர்களை பதவி நீக்கம் செய்து செய்தது பழனிசாமி. அதான் சொல்றேன் தம்பி, உதயகுமார் பேசுறதா இருக்காது, அதாவது மார்க்கிங்கா இருக்க போகுது. வீட்டை எங்கேயாவது சதுரகிரி மலையில யாரும் புடிச்சு வச்சிருக்காங்களான்னு பாருங்க, போலீஸ் சொல்ல சொல்லுங்க. அவர் தப்பா சொல்ல மாட்டாரு, அவர் சரியா சொல்லுவாரு.
அவர் ஸ்லீப்பர் செல்ல இருக்காரு.
யாரு? நீங்க அவ்வளவுதான். முதல்ல உதயகுமார் கொடுத்த பேட்டியான்னு பாருங்க. இன்னொன்னு அவரே சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் இதை பத்தி எல்லாம் கேட்டு உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணாக்க வேணாம். ஏன்னா ஒருத்தர் நேரா வந்து தொலைக்காட்சியில ஊடகங்கள்ல கேள்விக்கு பதில் சொல்றப்ப நான் அதை பத்தி கருத்து சொல்றப்ப சொல்லலாம். இது மாதிரி சந்திர கட்ட விருப்பம் மாதிரி இந்த மாதிரி திடீர் திடீர்னு வீடியோ விடுறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒன்று மாத்திரம் சொல்லி சொல்லிக்கிறேன், இப்பொழுது அதிமுக இல்லை. புரட்சித் தலைவர் கட்டமைத்த அந்த கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு பழனிசாமி இன்றைக்கு அந்த கட்சியை இடிஎம்காக ஆக்கிவிட்டார். பழனிசாமியை இந்த தேர்தலில் வீழ்த்தாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது. அதுல தினகரன் கூட யாரும் இல்லை. தினகரன் தனிநபர் தான். எனக்காக எதுக்கு காட்டுக்குள்ளார ஒழிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுறது தெரியல. தனிநபராக இருந்தாலும் இந்த டிடிவி தினகரன் எப்படி கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல் ஆட்சிக்கு வரவிடாமல் துரோகத்தை தடுத்தோமோ, இந்த முறை பழனிசாமி என்கிற துரோகத்தை வீழ்த்தி வருங்காலத்துல துரோகம் என்ற வார்த்தையை அரசியலிலே யாரும் நினைக்கக்கூடாத அளவிற்கு அவருக்கு நாங்கள் இந்த தேர்தலிலே பதிலடி கொடுப்போம்.
ஏற்கனவே ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அது அது அவங்களுக்கு அவங்க துரோகத்தை வீ வீழ்த்தணுங்கிறது காரணமாக தான் திமுக வந்து ஆட்சி கொண்டு மீண்டும் அதற்கான ஒரு சூழல் வந்து வந்துடும்.
அது எந்த சூழல் வரும்னு தெரியாது. இந்த முறை நான் போன முறை நான் வந்து துரோகத்தை வீழ்த்தும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தது. நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டு தான். ஆனா இந்த முறை நான் வந்து சொன்னதை நீங்க கவனிக்கல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்லியிருந்தா அதை பத்தி வசதியா மறந்துட்டாருன்னு கேட்க நினைக்கிறேன். சொல்லுங்க அடுத்தது.
ஐந்து முனை போட்டி இருக்குமா?
எனக்கு தெரிந்து நான்கு முனை போட்டி தான் இருக்கு.
வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுன்ற அதான் வந்து அதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டிருக்காரா இல்ல இது இல்லாத
நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இருக்கு. ஆனா இன்னைக்கு அதிமுகவே இல்லை, அம்மா அவர்கள் கட்சியே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே தான் நான் சொல்றேன். ஏன்னா அடிப்படை சட்ட விதியை புரட்சித் தலைவர் கொண்டு வந்த விதி, அதை அம்மா அவர்கள் கட்டி காத்த விதி என்பது பொதுச் செயலாளர் தேர்தலில் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அந்த அடிப்படையை தகர்த்து விட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்கிறோம், பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழியணும், பத்து எம்எல்ஏக்கள் வழிமொழியணும்னு சொல்லி தன்னை தவிர யாரும் அந்த பதவிக்கு போட்டி இல்லாமல் செய்திருக்கின்ற பழனிசாமி அதை இடிஎம்கேவாக மாற்றிவிட்டார். அதனால இந்த தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தி உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதிமுகவிற்கு நாங்கள் புத்துயிர் கொடுப்போம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதெல்லாம் நான் சொன்ன அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுப்போம், அதிமுகவை மீட்டெடுப்போம்னு சொன்னப்ப அதெல்லாம் இல்லையான்னு கேட்டாங்க. அந்த இது எங்களுடைய இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணித்துட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் துரோகத்தை நாங்கள் வீழ்த்துவதற்கு உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி பொறுப்புக்கு வரும்.
விஜயை வந்து என்டிஏ கூட்டணியில இணைக்கிறதுக்கான பணிகள் நடக்குதுன்னு சொல்லி சீமான் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அரசு மேல இறக்க வேணாம். இது வந்து கரூர்ல நடந்தது துயர சம்பவம். அதுல வந்து விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் அதுக்கு காரணம் இல்லை, அது ஒரு விபத்து. ஆனால் தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதை உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ, இப்ப எங்க கல்யாண மண்டபம் இருக்கு, இங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறை அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம். இதுல ஏதோ ஒரு கடவுள் கிருபையில எதுவும் நடக்காது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு எங்க கட்சி தானே பொறுப்பு ஏற்கணும். அந்த தார்மீக பொறுப்பு சொல்றேன். அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை. அது சில பேர் புரியாம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க நடந்தது குற்றமே இல்லை, அது ஒரு விபத்து. ஆனால் எங்க அந்த விபத்து நடந்துச்சு? தாவாக்கா நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்துல நடந்தது. அதனால எப்படி இந்த கூட்டம் வந்து நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றாரோ, எப்படி நான் எனக்கு அந்த தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல அந்த விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தார். நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்காது. ஏன்னா தார்மீக பொறுப்பு என்பது குற்றத்தை ஒற்றுக்கொள்வதல்ல.
அந்த கூட்டத்தை நடத்திய பொறுப்பு தான் தார்மீக பொறுப்பு, அக்கௌண்டபிலிட்டி அது அவர்களுக்கு உள்ளது. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, இப்ப இங்க இந்த கூட்டம் நடத்துறோம், இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தா அதுல நான் தான் தார்மீக பொறுப்பு எடுக்கணும். எங்கள் மாவட்ட செயலாளர் தான் அதை ஏற்பாடு பண்றாரு, தலைமை செயலாளர் அதுக்கு உறுதுணையா இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நிர்வாக அமைப்புல கட்சியில ஒரு கூட்டம் நடத்துறோம்னா நாங்க தார்மீக பொறுப்பு ஏற்கிறோம். அதுக்காக நாங்க நடந்த ஒரு விபத்துக்கு நாங்கள் வந்து குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அல்ல, இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு நேரத்தில் நான் சொன்னப்ப திமுகவிற்கு தினகரன் ஓவரா சப்போர்ட் பண்றாரு, முதல்வர் பக்கம் சப்போர்ட் பண்றாரு, செந்தில் பாலாஜிக்கு கிளீன் சீட் கொடுத்தாரு, சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அவர்களுடைய அறியாமை தான் காமிக்குது. இப்ப முதலமைச்சர் அதுல நிதானமா செயல்படுறாரு, சரியா செயல்படுறாரு. இந்த கரூர் விபத்து விபத்து நிகழ்ச்சியில அவருக்கு ஒன்று விஜயையோ அவர் கட்சிக்காரர்களோ பழிவாங்கும் எண்ணம் இல்லை என்பது அவருடைய செயல்பாட்டையும் பேச்சையும் தெரியுது. எல்லாவற்றிற்கும் மேலாக சிலர் சொல்வது போல திரு விஜய் அவர்களை இதுல கைது செய்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வருங்காலத்துக்கு ஆகும். எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துவோம், எல்லா கட்சிகளும் மீட்டிங் நடத்துவோம், பொதுக்கூட்டம் நடத்துவோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், உண்ணாவிரதம் நடத்துவோம், பேரணி நடத்துவோம், ரோட் ஷோ நடத்துவோம். இதுல என்னதான் நாம் வந்து காவல்துறையும் என்னதான் இதுல வந்து உஷாரா இருந்தாலும் நம்மை மீறி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த கட்சி தலைவரை போய் கைது செய்ய முடியுமா? அது ஒரு முன்னுதாரணமாக வந்துவிடக்கூடாது என்பதுல நாமெல்லாம் அதுல சரியா இருக்கும். அதே தான் முதலமைச்சரே உணர்ந்திருக்காரு. ஏன்னா அவர் ஐம்பது ஆண்டு அனுபவம் இருக்கு, அது சொன்னா தவறா எடுத்துக்கிறாங்க. ஒரு அனுபவம் மிக்க தலைவரா, அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர், ஒருவர் விடுகிற சவாலை எல்லாம் அவர் பெரிதுபடுத்தாமல் அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி அவர் யோசிக்கின்ற பொழுது நாளைக்கு வருங்காலத்துல இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும், நாளைக்கு திமுகவை பாதிக்கும், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும், இது ஒரு தன்னூரா ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறாருன்னு சொல்றத என்ன தவறு இருக்கு? இதுல போய் இதுக்கும் இதை போய் நான் அவருக்கு ஒரே தெரியா சப்போர்ட் பண்றேன்னு சொல்றது நியாயமா பேசினா சப்போர்ட்டா? உங்க மாதிரி இந்த இளவு விழுந்த நேரத்துல அந்த குடும்பத்தினர் எல்லாம் இந்த ஒரு வாரம் தான் ஆகுது. நேரம் அவங்க எல்லாம் இந்த துயரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க தொலைக்காட்சி இருக்கிறோம், பத்திரிகைகளை படிச்ச அந்த நேரத்துல கூட்டணி பற்றி பேச்சுகள் நடத்துகிறார்கள்னா எவ்வளவு வருத்தப்படுவார்கள். அந்த ஒரு நாகரிகம் கூட இல்லாமல் பழனிசாமி இந்த நேரத்துல கூட்டணி உருவாக்குவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்னு சொன்னா, நீங்கள் தவெகவோட கூட்டணி போங்க, சிலோன்ல உள்ள கட்சியோட கூட்டிட்டு போங்க, ஆந்திராவோட உள்ள கட்சியோட போங்க, பாஜகவோட போங்க, யாரோட வேணாலும் போங்க. அது எங்களுக்கு இல்லை. அது தேர்தலுக்கு நீங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நினைப்பது அது உங்களுடைய உரிமை. ஏன்னா உங்களால தனியா வந்து ஒன்றும் முடியாதுன்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமியால. அதனால நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கூட்டணிக்கு சேருங்கள். ஆனா இந்த நேரமா இந்த நேரத்தில் தவெகவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்க. நீங்க ஆட்சியில இருந்தப்ப நடந்துச்சு பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்களே, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா நீங்க? அதுக்கு உங்களை தானே கைது செய்யணும் அப்படின்னா அந்த துறைக்கு அமைச்சரா இருந்த முதலமைச்சர் தானே. அதே மாதிரிதான் சொல்றேன், இதுல நியூட்ரலா இருக்கு சொல்றது, வேற ஒண்ணும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இல்லை. இன்னைக்கு யார் ஆட்சியில இருக்காங்களோ அது மாதிரி எந்த கட்சியில கூட்டம் போடுறப்ப இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தா அந்த கட்சி தலைவரை கைது பண்ணணுங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கி விடக்கூடாது என்பதில் முதல்வர் சரியாக இருக்கிறார். அதை நான் வந்து ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். இதை தாண்டி எந்த இதுவும் கிடையாது. அட்வைஸா நான் வந்து ஒன்றும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணணுங்கிற அளவுக்கு என்ன பெரிய ஆளெல்லாம் நினைக்கிறது. நான் வந்து கருத்து கந்தசாமி எல்லாம் கிடையாது, காட்டுல ஒளிஞ்சிக்கிட்டுலாம் வீடியோ விடுற ஆள்லாம் கிடையாது. நான் எதா இருந்தாலும் நேரடியா பேசக்கூடியவ. அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர். எல்லாம் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒரு வருங்காலத்துல இது மாதிரி விபத்துக்கள் நடக்காமல் ஒரு உயிருக்கு கூட ஆபத்து வராமல் இருப்பதற்கான திட்டங்களை வகுக்கணும். அதுக்கு எல்லா கட்சிகளும் ஆதரவாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அது மாதிரி திட்டங்களை வைத்த பிறகு அதை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றோம்னா காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா அது நடக்காம செய்யலாம். விபத்துங்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாங்க. இப்ப நாம கார்ல வர்றோம், இந்த தஞ்சாவூர் திருச்சி ரோட்ல நான் அறுபது வருஷம் போயிட்டு இருக்கேன். திடீர்னு கார்ல நீங்க ஆக்சிடென்ட்னா இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலன்னு நான் சொல்ல முடியாது. என்னோட முப்பத்தஞ்சு வயதமா இருக்கா என்னோட டிரைவர். இன்றைக்கு ஒரு கா யாராவது குறுக்க விழுந்தாலும் அது எங்க மேல தானே வரும். அது மாதிரி பொறுப்பெல்லாம் நான் ஏற்றுக்க சொல்றேன். அதெல்லாம் தார்மீக பொறுப்புங்கிறது. எங்க கார்ல ஒருத்தர் அவராகவே வந்து விழுந்தாலும் தார்மீக பொறுப்பை என் டிரைவர் ஓட்டியிருந்தாலும் நான் ஏத்துக்கணும். அதுக்காக குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அது போல வருங்காலத்துல இது போன்ற சம்பவங்கள் நடக்காம எல்லா கட்சிகளும் இல்ல இது போன்ற அமைப்புகள் ஊர்வலம் நடத்துவாங்க, போராட்டம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும். இன்றைக்கு அரசு இருந்து அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, பல்வேறு தரப்பினர் போராட்டம் பண்றப்ப அப்ப ஒரு மாபா போடுறப்ப எதுவும் சமசம்பாவிதம் நடந்தா அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய முடியாது. அதனால இதுக்கு எப்படி எப்படி நடைமுறைகளை ஏற்படுத்தி அது காவல்துறை அதற்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியா எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரியா கொடுத்து விடக்கூடாது, ஏன்னா உயிர் பலியானா அவர்களும் பொறுப்பாவார்கள் அப்படிங்கிறத ஒரு வரைமுறைப்படுத்தி அதன்படி வருங்காலம் நடத்தப்பட வேண்டும் என்றுதான் சொல்றேனே தவிர நான் ஒன்றும் முதலமைச்சரை தூக்கி வாசிக்கல, மற்றவர்களை தாக்கி பேசல. கூட்டணியை நீங்க எப்ப வேணாலும் அமைங்க.
இளவு கொடுத்த நேரத்துல போய் கூட்டணிக்காக நீங்க ஒரு நரித்தனமா பேசுவது துரோக துரோக சிந்தனை உள்ள பழனிசாமி அநாகரிகமாக நடந்து கொள்கிறார் என்று திரும்பவும் சொல்கிறேன். அவரை இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் துணையோட அவருடைய துரோகத்தை நாங்கள் வீழ்த்தாமல் விட மாட்டோம். அவ்வளவுதான்.
நீங்க கூட பலர் வந்து அவர் வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா அவர் வந்து பொறுப்பேற்றுக்காம மற்றவர்கள் மேல குற்றம் சாட்டிருக்காரு.
நீங்க நீங்க போய் அவரை பார்த்து நீங்க பொறுப்பேற்றுக்க சார், நீங்க இந்த வெற்றி இங்க இருந்து போய் சொன்னாருன்னா நல்லா இருக்கும். நீதிமன்றம் சொன்ன கருத்து, நீதிமன்றம் தெரிவித்த தீர்ப்பெல்லாம் போய் நம்ம போய் அதெல்லாம் டிசெக்ஷன் பண்ணி பார்க்கறது தவிர, என்னுடைய நான் பார்க்கின்ற பார்வையில அவர்கள் தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத பட்ச இருக்கிறதுனால குற்றத்தை ஒட்டுக்க சொல்லி யாரும் சொல்லல. தார்மீக பொறுப்பு அந்த நிகழ்ச்சி நடத்துனதை ஏற்றுக்காதனால நீதிமன்றங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் வாகனத்தை பறிமுதல் பண்ணணும், பிரச்சார வாகனத்தை பறிமுதல் பண்ணணும், அதை வந்து பிரச்சார பயணத்துக்கு முடங்குற மாதிரி இல்ல. அது
ஏங்க அடுத்து வேற வண்டிக்கு போக முடியாது. என் வண்டியை ஒரு வண்டி ரிப்பேர் ஆனா இன்னொரு வண்டி நான் ஸ்டாண்ட் பை வச்சுக்கேன். ஏங்க இது சீப்பு ஒழிச்சு வைக்கிறீங்களே.
என்டிஏ முதல்வர் வேட்பாளரை மாத்தினா திருப்பி அந்த கூட்டணிக்கு போகணும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த நிலைப்பாடு உறுதியா இருக்கீங்களா?
பழனிசாமி இல்லாம நேத்தே சொல்லிடுறேன், குப்புசாமியா இருக்கட்டும், ராமசாமியா இருக்கட்டும், எந்த சாமியா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. துரோகம் எம்பளமாக இருக்கிற பழனிசாமியை முதல் வேட்பாளராக அறிவித்தால் அந்த துரோக சிந்தனையுடைய பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் இயக்கம். நானோ எங்கள் தொண்டர்களோ எப்படி அதை ஏற்றுக்கொண்டு வந்து அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பாமரர்களுக்கும் புரியக்கூடிய கருத்து தான் திருப்பி சொல்றேன். திரும்ப திரும்ப நீங்க இதுல கேள்வி கேட்பது எனக்கு எதுக்காக தெரியல.
இல்ல சார், நீங்க நீங்க வந்து ஏற்கனவே வந்து சொன்னது வந்து அதிமுகவையும் காப்பாத்தணும்னா அவங்க கூட்டணி வந்தாகணும், நீங்க தான் ஏற்கனவே அழைப்பு விடுத்திருக்கீங்க. இப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம்
ஆமாங்க, இல்லைங்க, அதிமுக வரணும்னு தான் நான் சொன்னேன். நானே சொன்னேன், எல்லாம் அம்மாவோட சொன்னேன், ஒண்ணு நான் சொன்னேன் ஒண்ணு. ஆனா பழனிசாமி முதல்வராக வேட்பாளராக வந்து நான் எங்கேயும் சொல்லுவேன். கரெக்டா? அவர் தான் முதலமைச்சரா வருவாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அதை ஏற்றுக்கொள்ளல. போய் சொல்றாங்க. ராமசாமியோ குப்புசாமியோ முனுசாமியோ எந்த சாமி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. பழனிசாமி தான், எடப்பாடிக்கே பழனிசாமி தான் இருக்கக்கூடாது. அந்த பேர்ல உள்ள வேற ஒரு பழனிசாமி இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனா மற்ற கட்சிக்கு வர கூட்டத்தை விட விஜயை பார்க்கறதுக்கு வந்து அதிகமாக கூட்டம் வருது. அவர் தமிழக முதல்வர் ஆளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பரவாயில்ல ஒரு கருத்து வருது. உங்களோட நிலைப்பாடு?
இருபத்தி ஆறு தேர்தல்ல இதையெல்லாம் தீர்மானிக்கக்கூடியவர்கள் நீங்களும் நானும் கிடையாது. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான். இருபத்தி ஆறு தேர்தல்ல மே மாதத்துல தெரிஞ்சு போயிடும் யாரா முதல்வரா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கு நம்ம போய் மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் விவாதம் நடத்த வேண்டிய தேவையில்லை.
அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலுமே வந்து பேசியிருந்தாங்க. அதை பத்தி நீங்க
எந்த
ஆம்புலன்ஸ்.
பழனிசாமி பேசுறதெல்லாம் நீங்க பேசுறது இல்ல இல்லைங்க இல்லைங்க இப்ப நான்
அதாவது சார், பொதுவாகவே விஜய் கூட்டத்திலும் சரி, எந்த கூட்டத்திலும் சரி, திமுக கூட்டத்துல வந்து அந்த ஆம்புலன்ஸ் அதிகமா வரது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இது நீங்க நம்மளா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆம்புலன்ஸ் போறப்ப எம்டியா போனா அங்க ஏதாவது ஒரு ஆபத்துல இருக்கிறவங்கள அழைக்க போகலாம். இல்ல ஆம்புலன்ஸ் யாரையும் அழைச்சிட்டு போனாலும் அது உண்மை. இல்லாட்டி நம்ம கூட்டத்தை இது என்ன கூட்டம் நடக்கிறப்ப வந்தாதான் ரெண்டு நிமிஷம் நான் கூட்டத்தை நிறுத்திட்டு அனுப்புறதுல என்ன நமக்கு பிரச்சனை இருக்கு? இதை போய் ஒரு பெருசா அரசியலாக்குறத நான் விரும்பவில்லை. எங்க கூட்டத்திலேயே தொண்ணூறு சதவீதம் கூட்டங்கள் எல்லாம் நடக்கிறப்ப ஆம்புலன்ஸ் வரும்.
சார், தமிழ்
நாங்கள் பேசுறதுக்கு ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுவோம். நம்ம சாலையில போயிட்டு ஆம்புலன்ஸ் வந்தா வழி விடுவோம். இதுக்கு நம்ம காரணம் கற்பிச்சா எல்லாத்தையும் கற்பிக்கலாம்.
இல்ல, அனுமதி அந்த இடத்துல கேட்டோம், காவல்துறை டைவர்ட் பண்ணலாம்ல அதை.
இல்ல எல்லா இடத்துலயும் சார் நீங்க வந்து ரொம்ப சரியா கேட்குறீங்க.
இந்த இடத்துல அங்க அவ்வளவு பெரிய கூட்டத்துல அனுபவம் என்ன ரீசன்?
சில இடங்கள்ல வேற வழியில போக முடியாம ஷார்ட்கட்ல ஒரு எமர்ஜென்சில போறப்ப அதுலதான் வழி விட்டுதான் ஆகும். அதுல நீங்க வந்து கூட்டம் போட்டுருக்கீங்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் வந்தா வழிவிட தேவையில்லை, ஒரு எமர்ஜென்சிக்கு இது வழிவிட தேவையில்லைன்னா எந்த ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணி காவல்துறை கொடுத்ததில்லை. அது போல கருத்து.
சார், தமிழகத்துல கரூர் சம்பவமா இருக்கட்டும், சென்னை மெரினால நடந்த அந்த ஏர் ஷோவா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி விவகாரம், தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து கூட்டங்கள் வந்து அங்க ஐநூறு பேர் கொடுத்தாங்க, அறுபது பேர் கொடுத்தாங்க. காவல்துறையோட அந்த செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் வந்து குறைவா இருக்கு. தமிழக அரசு வந்து காவல்துறையை வந்து சரியாக கையாளுவதில்லைன்னு.
இந்த நான்கு நான் சொல்லணும் உள்ள முதலமைச்சரை சப்போர்ட் பண்றேன். இந்த நான் நியாயமா பேசுறேன். இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பல முறை இது மாதிரி சம்பவங்கள்லாம் இதுல நடந்தது. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு காவல்துறையா நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்டாம்பேட் ஆயிருக்கு, எத்தனையோ கோயில் நெரிசல்கள், கோயில் திருவிழாக்கள், பல ஃபங்க்ஷன்ல நம்ம ஸ்ரீரங்கத்திலே தீ விபத்து ஆனிச்சு. இது மாதிரி எல்லா ஆட்சியிலையும் நடைபெறதான். காவல்துறை இன்னும் இதுல வந்து கவனமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களை குறை சொல்லி நீங்களும் எந்த ஆட்சி இருந்தாலும் காவல்துறையை குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? அவங்களும் மனிதர்கள் தானே. இப்ப அன்னைக்கு ஐநூறு பேருக்கு மேல ஆயிரம் போலீஸ் இருந்தா ஆயிரம் மயக்கடிச்சு விடுறவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க டாக்டர்ஸ் டீஹைட்ரேஷன் ஆகி தண்ணி கூட குடிக்காம மயங்கி விழுகிறவங்க, கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுகிறவங்க ஏற்படுற நெரிசல் தள்ளு முள்ளுல மிதிச்சு சாகுறாங்க. அங்க ஆயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும்? இல்ல ஐயாயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும்? கூட்டத்தை நிறுத்தினா என்ன சொல்லுவான்? கூட்டத்தை தடுக்கிறாங்க, கூட்டத்துக்கு வண்டி வர விடாம பண்றாங்க, காவல்துறையை வந்து சதி செய்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவு. இது நம்ம எப்படி அதை பாக்குறோங்கிறதா நம்ம நடுநிலையான மனநிலையில பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் வர்றது அவர் கேட்கிறாரு. அந்த கேள்வி ஒரு ஊடகத்தை சேர்ந்தவர் கேட்பது எனக்கு வருத்தப்படுது. நீங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்கிறதுக்காக யாருமே அந்த பக்கம் வரக்கூடாதுன்னா எமர்ஜென்சி இல்ல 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 எமர்ஜென்சி நேரத்துல அவங்க வர்றதை எப்படி நீங்க காவல்துறையில எமர்ஜென்சி என்ன ஆனாலும் அந்த வழியில யாரும் போகக்கூடாதுன்னா எதுவும் கிடையாது.
தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வச்சுக்காங்க கேக்குறேன் உங்களுக்கு கேள்வி.
உங்களுக்கு இந்த இடத்துல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாம அந்த இடத்துல நடத்துறீங்கன்னு தான் சொல்றேன்.
தமிழக காவல்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து விஜய்க்கு சாதகமாக தான் செயல்படுறாங்க. திருமாவளவன் குற்றச்சாட்டு. தமிழக முதல்வருக்கு தெரியாம விஜய்க்கு சாதகமாக செயல்படுறாங்க.
இல்ல இல்ல சகோதரர் திருமாவளவன் வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தோம்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவர் அதை வந்து முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார். முதல்வர் அதுல நிதானமா இருக்கிறது தான் சரி. நான் இப்ப சொன்னேன்ல, நாளைக்கு ஒருவர் இப்படி நமக்கு சவால் விடுற மாதிரி பேசுறதுனால கைது பண்றதுனால ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடக்கூடாது. நாளைக்கு திரு திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற கூட்டத்தில் இது போல விபத்துக்கள்ங்கிறது யாரும் எப்ப நடக்கிறதா அப்ப அவர் அவருக்கு அது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துலதான் நான் சொல்றேனே தவிர யாருக்கு முதல்வருக்கு ஆதரவாகவும் சொல்லல, திருமாவளவனுக்கு எதிராகவும் சொல்லல, விஜய்க்கு எதிராகவும் சொல்லல. நான் நடுநிலையா ஒரு கட்சி தலைவரா நாளைக்கு யாருக்கு வேணுமானாலும் இது ஒரு நிலை வரும், அதுக்கு நாம் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும். அதுக்காக தவற ஒத்து தவறு நடந்ததை நான் தான் தவறு பண்ணு ஒத்துக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற ஆங்கிள் தான் நான் சொல்றேன். இதுக்கு ஒண்ணு ஆட்சிக்கு ஜால்ரா அடிக்கல, ஆட்சிக்கு இந்த ஒரு விஷயத்துல இந்த அரசாங்கம் முதலமைச்சர் சரியாக நடக்கிறாருன்னு சொன்னா நானும் பழனிசாமி மாதிரிலாம் தரம் தாழ்ந்து இதுல போய் நான் விமர்சிக்கிறேன், அநாகரிகமா விமர்சிக்கிற மனிதன் அல்ல. அவ்வளவுதான்.
சார், நாலரை வருட திமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
நிறைய குறைகள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், கிளிப்பு இந்த மாதிரி விவசாயிகள்ல இருந்து மாற்றுத்திறனாளிகள் வரை இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் தவிர்த்து வருகிறார்கள். ஆனா இப்படி இருந்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அது என்னவென்று பார்க்க வேண்டும். அதனால இருபத்தி ஆறுல மற்ற கட்சிகள் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எனக்கு.
விஜய் அமைதியா வீட்டுல இருந்தாரு, வீட்டுல இருந்தா
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணியில நாங்கள் விரும்புகின்ற இடங்களை பெறுவோம். கரூருக்குள்ள கூட்டம் நடத்துறோம், நிர்வாகிகளை சந்திக்கிறோம், போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சார், அப்ப உங்க தலைமையில கூட்டணி கிடையாது இருபத்தாறு.
நான் சொல்றேன், நான் இடம் நான் ஒரு கூட்டணி
சீமான், விஜய், திமுக, அதிமுக இது நாலுல ஏதோ ஒண்ணுல போக போறீங்க.
நான் எந்த கூட்டணியில போவேங்கிறத பத்தி நான் இன்னும் முடிவெடுக்கல.
இல்ல, இது நாலுதான் இருக்கு.
இல்ல இல்ல டிசம்பர் இது இல்லாம நாங்க வந்து அன்றைக்கு தனியாக நிக்கலாம்னு கூட நினைக்கலாம்ல.
நான்கு முனை போட்டி நீங்க சொன்னீங்க.
இப்ப நாங்க அது அன்றைக்கு மூணு நாலு மாசம் இருக்கீங்க. அந்த நேரத்துல நாங்க தனியா கூட நிக்கலாம்னு முடிவு எடுக்கலாம். இன்னும் சில கட்சிகளை சேர்த்து முடிவு எடுக்கலாம். இந்த நிலைமையில நாங்க தனியா நிக்கணுங்கிற முடிவுக்கு வராதனால நான்கு முனை போட்டீங்க. டிசம்பர் மாதத்துலதான் நான் சொல்றேன். அப்ப வந்து இந்த நிலைமையில நாங்க தனியா நிற்பதற்கான எண்ணத்துல இல்லை. அப்ப டிசம்பர் மாதத்துல காலம் எப்படி வருதோ அப்ப அந்த நேரத்துல புதிய கூட்டணிகள் கூட அமையலாமே, நீங்க எதிர்பாராத கூட்டணிகளை அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். அதை நான் சூசகமா சொல்றேன். அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய பிரதான யாரை பேசணும் திமுகவையா இபிஎஸ்?
துரோகத்தை இழுத்துவதுதான் வருங்கால.
போதுமா?
கலை
சந்தோஷம் தானே?
பாலிமர் கலை என்ன கேளு.
விஜய் வீட்டுல இருந்து அமைதியா அரசியல் பண்ணாரு சார். விஜய் வீட்டுல இருந்து அரசியல் அமைதியா பண்ணாரு. எல்லாம் வெளியில வாங்க வெளியில வாங்க வெளில சாப்பிட ஆகி போச்சு. எல்லாருமே அரசியல் அரசியலாக்க கூடாதுன்றாங்க. ஆனா எல்லாருமே பேச விஜய் தான் பேசுறாங்க. அதெல்லாம் அரசியலாக்குறாங்க.
நீங்க தான் நான் வந்து உட்கார்ந்தேன், நீங்க தான் வந்து அதுல ரைட்டா இது தப்பான்னு கேட்கிறப்ப நான் வந்து நடுநிலையா பேசணும். ஒரு பத்திரிகைகள் கூட எழுதிருக்காங்க, அவர் நடுநிலையா தான் பேசியிருக்காரு. அது நான் நடுநிலையா தான் பேசுறேன். நான் ஒண்ணு விஜய்க்கு எதிராகவும் பேசுறேன், விஜய்க்கு ஆதரவாகவும் பேசுறேன்.
சொல்லவே இல்லை.
ஆட்சியாளர்கள் இதுல சரியா நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆதரவு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியா நடந்துக்கிறாங்க.
சார், இல்ல இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. இன்னமும் பத்து ரூபா வாங்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
அதாவது கேளுங்க, அன்னைக்கு செந்தில் பாலாஜி அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. போன ஆட்சியிலேயே இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, உங்க விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்காரு. நான் போய் டாஸ்மாக்ல பாட்டில் வாங்கிட்டு தெரியாது. எங்க கட்சி நிர்வாகிகள் யாருமே அது மாதிரி குற்றச்சாட்டையும் என்கிட்ட இன்னைய வரைக்கும் சொன்னதில்லை. அதனால நான் என்னன்னு பார்த்து அதுக்கு பதில் கொடுத்தேன்.
இந்தியால வந்து பாஜக முதல்வர் வேட்பாளர் வந்தாலும் எதிர்ப்பு. பாஜக முதல்வர் வேட்பாளர்
அவங்க அறிவிக்கிற நேரத்துல நான் அதுக்கு பதில் சொல்லுவேன்.
இல்ல, அந்த மாதிரி
நான் உங்களுக்கு கேட்கறதுனா பதில் சொல்றதுனா எதை வேணாலும் கேட்கலாம்.
நீங்க தான் பிரஸ் மீட் நாயகன்
பிரஸ் மீட் நாயகன் தான் என்ன வந்து காமெடி மாதிரி ஆகி நீங்க நாயகனா அந்த ட்ரீட் பண்ற மாதிரி தெரியும்.
எதா இருந்தாலும் ஜனவரி ஜனவரியில் தெரியும்.
இறுதி வடிவம் டிசம்பர்
டிசம்பர் தான் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ஏன் சொல்ல கேட்காதீங்க. டிசம்பர் தான் இறுதி வர வரையும் ஜனவரியில கூட தெரியல.